பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே சிக்ஸ்டி. பக்கவாதத்தில் முழங்கையை அசைய வைப்பது எப்படி? பார்த்தீங்கன்னா stroke வந்ததுக்கப்புறம் ஒரு எல்போவை எப்படி மடிய வைக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் மூமெண்ட்டாக வரும். அந்த மூமெண்ட்டை கரெக்டாக கேட்ச் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா கையையும் கை விரலையும் வேலை செய்ய வச்சிட முடியும். அந்த அசையாத எல்போவை அசைய வைக்கணும் அப்படின்னா எல்லாரும் இந்த மாதிரி படுத்திருப்பாங்க. படுத்திருக்கப்ப இந்த கையை இப்படி மடிச்சு வச்சுட்டு இப்படியே மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராக் பண்ண சொல்லி இப்படி கீழே தள்ளனா கண்டிப்பாக வரும். ஸோ இதை வந்து இனிஷியேட் பண்ண சொல்லணும். அதே மாதிரி இங்கே இருந்தால் கண்டிப்பாக இங்கேருந்து இனிஷியேட் பண்ண சொல்லணும். மடிங்க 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 மடிங்கன்னு சொல்ல சொல்ல கண்டிப்பாக இந்த கையை கொஞ்சமாவது மடியும். அதே மாதிரி இந்த வே கையை முழங்கையை வந்து எல்போவை இப்படி நீட்டாக சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நீள்றதுக்கு வரும். மினிமம் ஒரு ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரம் இதை தொடர்ச்சியாக செய்யும் போது கண்டிப்பாக அதுக்கு உண்டான கனெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். பண்ணணும். ஆனால் இதை வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிடுவாங்க. மிஸ் பண்ணுறதுனால தான் அதுக்கப்புறம் அந்த மூமெண்ட் வந்து இருக்கிறதே மறந்து போய் அந்த மூமெண்ட் வர்றதுக்கு ரொம்ப நேரம் கஷ்டப்படுவாங்க. இதை வந்து மடிங்க மடிங்க மடிங்கன்னு ஒரு physiotherapist சூப்பர்விஷனில் கண்டிப்பாக பண்ணோம்னா கண்டிப்பாக வந்துடும். கை இப்படி நேராக இருக்கும். நேராக இருக்கிறத மடிக்க சொல்லி நல்லா என்கரேஜ் பண்ணணும். சார் மடிங்க மடிங்க. இல்லைன்னா ஈஸியான மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுட்டு இப்படி இழுக்க சொன்னால் கண்டிப்பாக இழுப்பாங்க. கண்டிப்பாக இதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த இடத்துல இருந்து தான் கை வந்து ஜென்ரேட் ஆகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கும். யார் யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லுங்க. வராதவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாக இருக்கும். Thank you.